Welcome to Chandru Maths. Indian ஆர்மியிலேருந்து Agniveer and soldier ரெக்ரூட்மெண்ட்டுக்கான notification release பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் அக்னிவீரில் இருக்கக்கூடிய GD, clerk, technical, tradesman and women military police இந்த 5 போஸ்ட்டுக்குமான குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன, செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன, சிலபஸ் என்ன, அந்த சிலபஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான ஸ்டடி ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10th முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம், 12th முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம், டிப்ளமோ முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் இதில் முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இதில் நீங்கள் எக்ஸாம் தமிழில் எழுதிக்கலாம், எக்ஸாமில் நெகட்டிவ் மார்க்கும் கிடையாது. ஓகே, ஸோ இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இதில் நம்ம இது வரைக்கும் நிறையா ரிசல்ட் கொடுத்துருக்கோம். அக்னிவீரில் வந்து நிறையா ரிசல்ட் கொடுத்துருக்கோம். அதுக்கான ஒரு சில ப்ரூஃப் தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இதை மாதிரி நீங்களுமே அடுத்த வருஷம் வந்து செலெக்ஷன் ஆகி வர முடியும். அதுக்கு உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி நான் வந்து கொடுத்துருக்கேன். ஓகே, ஸோ இப்போ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா சோல்ஜரில் வந்து நர்சிங் அசிஸ்டன்ட் இருக்குது, சிப்பாய் ஃபார்மா இருக்குது. நான் இது ரெண்டுக்குமே வந்து தனியாக வீடியோ வந்து மேக் பண்ணுவேன். ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து அக்னிவீரில் இருக்கக்கூடிய ஜிடி, டெக்னிக்கல், கிளர்க்கு, அடுத்ததாக ட்ரேட்ஸ்மேனில் இருக்கக்கூடிய 10th pass, 8th pass, women military police, இதுக்கான டீட்டெயில்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். இது ரெண்டுக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. நான் அடுத்த வீடியோவில் வந்து இதை பற்றி தெளிவாக சொல்கிறேன். ஓகே, ஸோ இப்போ அக்னிவீரில் வந்து இத்தனை போஸ்ட் இருக்குது. இப்போ இதில் வந்து இந்த உமன் மிலிட்ரி போலீஸ் தவிர மற்ற போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட் மட்டும்தான் எலிஜிபிள். உமன் மிலிட்ரி போலீஸுக்கு வந்து ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் எலிஜிபிள். இப்போ மேல் கேண்டிடேட்டுக்கு வந்து இத்தனை போஸ்ட் இருக்குது. ஜிடி இருக்குது, டெக்னிக்கல் இருக்குது, கிளர்க்கு, ட்ரேட்ஸ்மேன் இருக்குது. ஓகே, இப்போ ஒரே பர்சன், ஒரே ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 போஸ்ட்டுக்கு எலிஜிபிளாக இருக்கலாம். அப்போ நான் எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணலாமான்னு கேட்டிங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் அப்ளை பண்ண முடியாது. இதில் ஏதாச்சும் 2 போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இப்போ நான் ஜிடிக்கும் ட்ரேட்ஸ்மேனுக்கும் பண்ணுறேன் அப்படின்னா பண்ணலாம். ஜிடிக்கும் கிளர்க்குக்கும், இல்லைனா டெக்னிக்கலுக்கும் கிளர்க்குக்கும், அந்த மாதிரி வந்து நீங்கள் 2 இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஓகே, 2க்கு மேலே பண்ண முடியாது. ரெண்டே ரெண்டு இதுக்கு தனித்தனியாக அப்ளை பண்ணணும். ஓகே, தனித்தனி அப்ளிகேஷன் பண்ணணும், தனித்தனி அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பே பண்ணணும், எக்ஸாம் 2 வாட்டி எழுதணும். ஆனால் நீங்கள் ரேலி போகிறப்போ ஃபிசிக்கல், மெடிக்கல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி அட்டன் பண்ணால் போதும். நீங்கள் அப்ளை பண்ண 2 போஸ்ட்டில் எதுக்கு ஹையஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்களோ ரேலியில், இப்போ ரன்னிங்கில் இதுக்கு இவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதுக்கு வந்து ஹையஸ்ட் இருக்குதோ அந்த போஸ்ட்டுக்கான ஃபிசிக்கல், மெடிக்கல் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ புரிஞ்சுட்டு நினைக்கிறேன். நீங்கள் அப்ளை பண்ணுறப்பவே வந்து ப்ரியாரிட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும், ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்ளை பண்ணுறப்ப இல்லை, நீங்கள் செலெக்ஷன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை வச்சு உங்களை வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் இதில் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணாலும், அக்னிவீரில் நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணாலும் நீங்கள் அன்மேரிடு கேண்டிடேட்டாக இருக்கணும், திருமணம் ஆயிருக்கக்கூடாது. ஓகே, ஒரு சிலர் வந்து இது ஏதோ புது ரூல் மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அக்னிவீர்னு சொல்லி எப்போ வந்துச்சோ அப்போ இருந்து இந்த ரூல் அப்ளிகபிள் தான். அதுக்கப்புறம் நீங்கள் இதில் 4 வருஷம் ஒர்க் பண்ணுவீங்களா அக்னிவீரா, அந்த 4 வருஷமும் நீங்கள் கல்யாணம் முடிக்கக்கூடாது. ஓகே, புரிஞ்சுட்டு நினைக்கிறேன். உமன் மிலிட்ரி போலீஸுக்கும் சேம் தான். சோல்ஜர் ரேங்குக்கு அந்த மாதிரி கிடையாது. இப்போ நான் வந்து அக்னிவீரில் 2 போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன்.
அதே பர்சன் வந்து சோல்ஜருக்கு அப்ளை பண்ணலாமான்னா பண்ணலாம். ஓகே, சோல்ஜரில் நீங்கள் ரெண்டுக்கும் தனித்தனியாக அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். ஓகே, சோல்ஜரில் இது வேறு நோட்டிஃபிகேஷன், இது வேறு நோட்டிஃபிகேஷன், ரெண்டுக்கும் தனித்தனியாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது போக அக்னிவீரில் ரெண்டு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ கிளியராக இருக்கும்னு நம்புகிறேன். ஓகே, இப்போ ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே வந்து ஏஜ் லிமிட் என்ன, டேட் ஆஃப் பர்த் என்ன இருக்கணும், ஹைட் என்ன, செஸ்ட் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ எல்லா போஸ்ட்டுக்குமே அக்னிவீரில் இருக்கக்கூடிய எல்லா போஸ்ட்டுக்குமே ஏஜ் லிமிட் வந்து 17.5லேருந்து 22 வயசு வரைக்கும். ஒரு வயசு வந்து எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க. 21 தான் இது வரைக்கும் இருந்துச்சு. இந்த வருஷம் 22 அப்படிங்கிற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வெறுமனே இந்த இதை பார்க்குறத விட நம்ம டேட் ஆஃப் பர்த் பார்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் 1/7/2005க்கு அப்புறம் பிறந்தவராகவும் 1/7/2009க்கு முன்னால் பிறந்தவராகவும் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். Okay, so date of birth தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு டேட்டுக்குள்ள உங்களோட டேட் ஆஃப் பர்த் இருக்குன்னா நீங்கள் எலிஜிபிள். இதில் எந்த கேட்டகரிக்கும் ரிலாக்ஸேஷன்லாம் கிடையாது. ஓகே, எல்லாருமே இந்த டேட்டுக்குள்ளே இருந்தால் தான் எலிஜிபிள். டேட் ஆஃப் பர்த் இந்த டேட்டுக்குள்ளே இருந்தால் எலிஜிபிள். ஓகே, எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 77 சென்டிமீட்டர் செஸ்ட் இருக்கணும். அதுலேருந்து 5 சென்டிமீட்டர் வந்து எக்ஸ்பான்ஷன் ஆகணும். ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு வந்து மினிமம் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி கிடையாது. பட் 5 சென்டிமீட்டர் வந்து எக்ஸ்பான்ஷன் மட்டும் ஆகணும். ஓகே, அது வந்து உமன் மிலிட்ரி போலீஸ்க்கு. ஹைட்டு வந்து ஜிடிக்கு 166, ட்ரேட்ஸ்மேனுக்குமே 166. ஓகே, டெக்னிக்கலுக்கு 165 இருக்கணும், கிளர்க்குக்கு 162 இருக்கணும், உமன் மிலிட்ரி போலீஸுக்கும் 162 இருக்கணும். ஓகே, ஸோ ஹைட்டு மட்டும் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் வேறு வேறு மாதிரி இருக்குது. மற்றபடி எல்லாமே சேமாக தான் இருக்குது. ஓகே, இப்போ இதில் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 3 ஏஆர்ஓ இருக்குது. ஓகே, சென்னை ஆர்ஓ, அடுத்து திருச்சி ஏஆர்ஓ, கோயம்புத்தூர் ஏஆர்ஓ. அந்தந்த ஏஆர்ஓக்குள்ளே என்னென்ன டிஸ்ட்ரிக் வரும், எந்தெந்த டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்க எந்த ஏஆர்ஓக்குள்ளே வருவீங்க அப்படிங்கிறத இதில் கொடுத்துருக்கேன். இப்போதைக்கு சென்னை ஆர்ஓக்கும் திருச்சி ஏஆர்ஓக்கும் தான் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. கோயம்புத்தூர் ஏஆர்ஓக்கான அக்னிவீர் ரெக்ரூட்மெண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் இன்னும் வரல. ஸோ வந்ததுக்கப்புறம் சேம் ரூல் தான். ஓகே, இதில் கொடுத்துருக்க எல்லா பாயிண்ட்டுமே அதே மாதிரி தான் உங்களுக்கு அதுலேயும் இருக்கும். கூடிய சீக்கிரம் அதுக்குமே வந்துடும். ஓகே, ஸோ இப்போதைக்கு நீங்கள் இப்போ இந்த அப்ளிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ஆர்ஓ அடுத்தா திருச்சி ஏஆர்ஓவில் என்னென்ன டிஸ்ட்ரிக்ட் இருக்குதோ நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிட்டு ரீட் பண்ணிக்கோங்க உங்கள் டிஸ்ட்ரிக்ட் எதில் இருக்குதுன்ட்டு. இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்களாம் இப்போ அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உமன் மிலிட்ரி போலீஸுக்கு வந்து தனித்தனி ஏஆர்ஓலாம் கிடையாது. சென்னை ஆர்ஓக்குன்னு தனியாக 2-3 ஸ்டேட்டை சேர்த்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் உமன் கேண்டிடேட் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், இப்போவே அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. பிப்ரவரி 13ஆம் தேதியிலேருந்து ஏப்ரல் 1ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம் டேட்டுமே வந்து டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. ஜூன் 1ல் இருந்து ஜூன் 15 வரைக்கும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ டைம் நல்லாவே இருக்குது. நீங்கள் இனிமேல் படிக்க ஆரம்பிச்சா கூட கண்டிப்பாக நீங்கள் எந்த போஸ்ட்டாக இருந்தாலும் கிளியர் பண்ண முடியும். இதுக்கான எக்ஸாம் ஃபீஸ் வந்து 250 ரூபா பே பண்ணணும். ஓகே, ஸோ புரிஞ்சுருக்கும்னு நினைக்கிறேன். அப்ளை பண்ணாதவங்க சீக்கிரமாக அப்ளை பண்ணிடுங்க. ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சில போஸ்ட்டுக்கு 10th, ஒரு சில போஸ்ட்டுக்கு 12ன்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ தான் நான் 10th படிச்சுக்கிட்டு இருக்கேன், இப்போ தான் நான் 12th படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களும் இதுக்கு அப்ளை பண்ணலாமான்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். ஏன்னா இன்னும் ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ள வந்து உங்களுக்கு பப்ளிக் எக்ஸாம் முடிஞ்சிடும். ஓகே, நீங்கள் இதுக்கு ரன்னிங் போகிறப்போ, இதுக்கு ரேலிக்கு போகிறப்போ நீங்கள் உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கொண்டு போனால் போதும். அதனால் நீங்கள் இப்போ தான் 12th 10th படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, டிப்ளமோ படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அப்ளை பண்ணலாம். ஓகே, இப்போ அக்னிவீர் ஜிடிக்கு ஜென்ரல் டியூட்டிக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னா 10th முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். ஓவராலாக 45%க்கு மேலே வச்சுருக்கணும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் மினிமம் 33%க்கு மேலே வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் லைட் மோட்டார் வெஹிக்கிள் லைசன்ஸ் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. கண்டிப்பாக வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை, இல்லாட்டியும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த குவாலிஃபிகேஷன் கண்டிப்பாக இருக்கணும். 10th முடிச்சு இந்த பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஓகே, அதுக்கப்புறம் அக்னிவீர் டெக்னிக்கலுக்கு வந்து நீங்கள் 12th முடிச்சிருக்கணும், இல்லைனா டிப்ளமோ முடிச்சிருக்கணும், இல்லைனா ஐடிஐ முடிச்சிருக்கணும். ஓகே, 12th முடிச்சிருந்தா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ், இங்கிலீஷ் இந்த 4 சப்ஜெக்ட் இருக்கக்கூடிய குரூப் படிச்சிருக்கணும். இதில் ஓவராலாக வந்து நீங்கள் 50%க்கு மேலே மார்க் எடுத்திருக்கணும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் 40%க்கு மேலே மார்க் எடுத்திருக்கணும். ஓகே, அப்படி இருக்கிறவங்க நீங்கள் டெக்னிக்கலுக்கு அப்ளை பண்ணலாம். இல்லை நான் ஐடிஐ டிப்ளமோ முடிச்சிருக்கேன் அப்படின்னா அதில் நீங்கள் வந்து 10th முடிச்சு ஐடிஐ டிப்ளமோ முடிச்சிருக்கணும். ஓகே, ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 10th 50%க்கு மேலே எடுத்திருக்கணும். அதுக்கப்புறம் இங்கிலீஷ், மேத்ஸ், சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 40%க்கு மேலே எடுத்திருக்கணும் 10th. Okay, அதுக்கப்புறம் நீங்கள் 2 வருஷம் ஐடிஐயோ இல்லைனா 2 அல்லது 3 வருஷம் டிப்ளமோவோ முடிச்சிருக்கணும். அது எந்த டிபார்ட்மெண்ட்டில் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணி ரீட் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரேடில் இல்லைனா இந்த பிரான்ச்சில் நீங்கள் ஐடிஐயோ டிப்ளமோவோ முடிச்சிருக்கீங்க, ஃபஸ்ட் இருக்கக்கூடிய கண்டிஷனும் சாட்டிஸ்ஃபை ஆகணும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து டெக்னிக்கலுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். ஓகே, அடுத்து கிளர்க்கு போஸ்ட்டுக்கு 12th முடிச்சவங்க 12th எந்த குரூப் படிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகே, ஆர்ட்ஸு, காமர்ஸு, சயின்ஸு எது படிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். பட் ஓவரால் பர்சன்டேஜ் நீங்கள் 12th வந்து பார்த்தீங்கன்னா 12th ஓவராலாக 60%க்கு மேலே எடுத்திருக்கணும். அடுத்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் தனித்தனியாக பார்க்குறப்போ 50%க்கு மேலே நீங்கள் மார்க் எடுத்திருக்கணும். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் இதில் இன்னொன்று கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ். அடுத்து அது போக இந்த 3 சப்ஜெக்டில் ஏதாச்சும் ஒன்று இருக்கணும் நீங்கள் படித்தது 12th. Okay, maths இல்லைன்னா அக்கௌண்ட்ஸ் இல்லைன்னா புக் கீப்பிங், இதில் ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட், இதிலலாம் வந்து நீங்கள் 50%க்கு மேலே எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கிளர்க் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். ஓகே, அடுத்து ட்ரேட்ஸ்மேனில் ரெண்டு இருக்குது. ஓகே, 10th pass 8th பாஸ்ன்னு. Tradesman 10th பாஸுக்கு just நீங்கள் 10th pass பண்ணியிருந்தால் போதும், வேறு எந்த ஒரு ரெக்குயர்மெண்ட்டும் தேவையில்லை. அதே மாதிரி ட்ரேட்ஸ்மேன் 8th பாஸுக்கு வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து 8th pass பண்ணியிருந்தால் போதும், வேறு எந்த ஒரு குவாலிஃபிகேஷனும் தேவையில்லை, எந்த பர்சன்டேஜும் தேவையில்லை. ஆனால் 8th mark sheet நீங்கள் வாங்கிக்கணும். Okay, district education officer DEO கிட்ட நீங்கள் 8th mark sheet வாங்கிக்கணும். நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போகிறப்போ அதை கொண்டு போகணும். நீங்கள் 8th பாஸில் இருக்கக்கூடிய ட்ரேட்ஸ்மேனுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இது அப்ளிகபிள். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் இந்த வருஷம் கொண்டு வந்திருக்காங்க. இதில் நீங்கள் 10th பாஸுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ஒரு 9 ட்ரேட் இருக்கும். ஓகே, அதே மாதிரி 8th பாஸுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஒரு 2 ட்ரேட் இருக்கும். இதில் நீங்கள் ப்ரியாரிட்டி கொடுக்கணும். நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறப்ப ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். இந்த 9 ட்ரேடில் எனக்கு இந்தந்த ட்ரேட்லாம் வேணும், அதில் இது ஃபஸ்ட்டு வேணும், இது ரெண்டாவது வேணும், இது மூணாவது வேணும் அப்படின்ட்டு நீங்கள் எடுக்கிற மார்க்குக்கு நீங்கள் ஃபைனலாக குவாலிஃபை ஆனீங்கன்னா நீங்கள் கொடுத்த ப்ரிஃபரன்ஸை வச்சு உங்களுக்கு போஸ்டிங் கொடுப்பாங்க. ஓகே, இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு சில போஸ்ட்டுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்காம விட்டுருக்கீங்க. ஓகே, ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் எடுத்த மார்க்குக்கு நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்காத போஸ்ட்டு தான் கிடைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களை செலக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலாட்டியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ட்ரேட்ஸ்மேனுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுற அந்த ட்ரேடுக்கு 10th 8th நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதில் இருக்க எல்லா போஸ்ட்டுக்கும் ப்ரிஃபரன்ஸை கொடுத்துருங்க. எல்லாத்துக்குமே கொடுத்துருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ ப்ரிஃபரன்ஸை கொடுத்தா தான் நீங்கள் செலெக்ஷன் ஆக முடியும். ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது இந்த வருஷம் கொண்டு வந்திருக்கக்கூடிய புது ரூல். ஓகே, அடுத்து உமன் மிலிட்ரி போலீஸுக்கும் அக்னிவீர் ஜிடிக்கும் சேம், எல்லாமே சேமாக தான் இருக்கும். ஓகே, 10th முடிச்சிருக்கணும். ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா 45% மேலே எடுத்திருக்கணும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் 33% மேலே எடுத்திருக்கணும். சேம், எல்லாமே வந்து சேமாக தான் இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் வெயிட் சார்ட்டுன்னு ஒன்று இருக்குது. இதை நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷனில் இருக்குது, தெளிவாக கோத்ரூ பண்ணிக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். உங்களோட ஹைட்டு 182. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஏஜில் இருந்தாலும் ஒரு வெயிட்டு கொடுத்துருக்காங்க. பட் அதை நீங்கள் பார்க்காதீங்க. அது வந்து மினிமம் வெயிட். ஓகே, நீங்கள் எந்த ஏஜ் குரூப்பாக இருந்தாலும் இந்த ஹைட்டுக்கு மினிமம் எவ்வளோ இருக்கணும், இது நிறைய பேருக்கு இருக்கும். ஓகே, இது இருக்கா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ 182 உங்களோட ஹைட்டு அப்படின்னா மினிமம் நீங்கள் 59.6 கிலோ வெயிட் இருக்கணும். ஓகே, இதை விட கம்மியாக இருந்தால் நீங்கள் மெடிக்கலில் அன்ஃபிட் ஆயிடுவீங்க. ஓகே, மேக்ஸிமம் வெயிட் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா இப்போ உங்களோட ஏஜ் வந்து 17லேருந்து 20க்குள்ளே இருக்குது அப்படின்னா நீங்கள் 72.9க்குள்ளே தான் இருக்கணும். அதுவே 20க்கு மேலே இருக்குதுன்னா 76.2 தான் இருக்கணும். ஓகே, இதை விட அதிகமாக வெயிட் இருந்தாலும் நீங்கள் டிஸ்குவாலிஃபை ஆயிடுவீங்க. ஸோ உங்களோட ஹைட்டுக்கு என்ன வெயிட் மினிமம் மேக்ஸிமம் அப்படிங்கிறத நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் இந்த பேஜில் பார்த்துக்கோங்க. நான் ஒரு சில ஹைட்டுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் இன்னும் இதை விட இதில் இல்லாத ஹைட்டில் இருக்கீங்கன்னா நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்ததாக இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் இருக்கும். அந்த எக்ஸாமில் எடுக்கிற மார்க்கை வச்சு உங்களோட ஃபைனல் செலெக்ஷன் இருக்கும். அது போக ஃபிசிக்கலுக்கும் மார்க் உண்டு. ஓகே, பட் எக்ஸாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாமில் நீங்கள் நல்ல மார்க் எடுத்தால் தான் உங்களை வந்து ஃபிசிக்கலுக்கு குவாலிஃபையே பண்ணுவாங்க. அதனால் எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்தாகணும். ஸோ ஃபேஸ் 1 முடிஞ்சதுக்கப்புறம் ஃபேஸ் 2ல் வந்து உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் ரேலி நடக்கும். அதில் document verification, physical test, medical test இருக்கும். ஓகே, ஸோ அதை பற்றி எல்லாத்தையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ ஃபேஸ் 1ல் வந்து உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும். எக்ஸாம் நீங்கள் தமிழ்ல எழுதிக்கலாம். ஓகே, தமிழ், இங்கிலீஷ் எந்த லாங்குவேஜில் வேணாலும் எழுதிக்கலாம். மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் தான். ஒரு கொஷினுக்கு 4 ஆப்ஷன் இருக்கும். 4 ஆப்ஷனில் ஒரு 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 ஆப்ஷன் கரெக்ட் எதுவோ அதை நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்ததாக இதில் வந்து ஒரு ஒரு போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி 50 கொஷினோ 100 கொஷினோ இருக்கும். 50 கொஷின் இருந்தால் 1 மணி நேரம் டைம் கொடுப்பாங்க. 100 கொஷின் இருந்தால் 2 மணி நேரம் டைம் கொடுப்பாங்க. இதில் ஒரு கொஷினை கரெக்டாக அட்டன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் மார்க்குன்னு சொல்லியிருப்பாங்க. அது எவ்வளோ மார்க் அப்படிங்க நான் பின்னால் சொல்கிறேன். அடுத்து அட்டன் பண்ணாத கொஷினுக்கு மார்க் கிடையாது. நெகட்டிவ் மார்க் பற்றி இவங்க நோட்டிஃபிகேஷனில் மென்ஷனே பண்ணலை. ஸோ நெகட்டிவ் மார்க்கும் கிடையாது. ஓகே, நீங்கள் எல்லா கொஷினையுமே அட்டன் பண்ணிடுங்க. தெரிஞ்சதோ தெரியலையோ அட்டன் பண்ணிடுங்க. ஓகே, ஏன்னா நீங்கள் தப்பாக அட்டன் பண்ணாலும் உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் கிடையாது. ஓகே, ஸோ அடுத்ததாக இப்போ எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ GD, tradesman, woman military police இந்த மூணுக்கும் சேம் பேட்டர்ன் தான். இதில் வந்து மொத்தமாக 50 கொஷின் கேட்பாங்க. 100 மார்க்குக்கு ஒரு கொஷினை கரெக்டாக அட்டன் பண்ணிங்க அப்படின்னா 2 மார்க். ஓகே, 100 மார்க்குக்கு வந்து எக்ஸாம் இருக்கும். ஸோ 50 கொஷின்னா எவ்வளோ டைம் சொல்லியிருந்தேன்? 1 ஹவர் டைம் சொல்லியிருந்தேன். ஓகே, இப்போ இதில் ஜிகேல 15 கொஷின், சயின்ஸில் 15 கொஷின், மேத்ஸில் 15 கொஷின், ரீசனிங்கில் 5 கொஷின். ரொம்ப சிம்பிளாக தான் கேட்பாங்க. ஓகே, அடுத்ததாக வந்து டெக்னிக்கலுக்குமே 50 கொஷின். பட் இதில் ஒரு கொஷினை கரெக்டாக அட்டன் பண்ணிங்க அப்படின்னா 4 மார்க்கு, டோட்டலாக 200 மார்க்குக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். இதில் ஜிகேல 5 கொஷின், ஃபிசிக்ஸில் 15 கொஷின், கெமிஸ்ட்ரியில் 10 கொஷின், மேத்ஸில் 15 கொஷின், ரீசனிங்கில் 5 கொஷின் கேட்பாங்க. ஓகே, அடுத்து கிளர்க்குக்குமே வந்து 50 கொஷின், ஒரு கொஷினை கரெக்டாக அட்டன் பண்ணிங்க அப்படின்னா 4 மார்க். ஸோ 50 50 கொஷின் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக 1 hour time அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகே, ஸோ ஜிகேல 5, சயின்ஸில் 5, மேத்ஸில் 10, கம்ப்யூட்டரில் 5, இங்கிலீஷில் 25 கொஷின். இங்கிலீஷ்க்கான வெயிட்டேஜ் வந்து இதில் அதிகம். ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது இதுக்கான சிலபஸ் ஸ்ட்ராட்டஜி நான் ஆல்ரெடி ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். கிளர்க்குக்கு மட்டும் கொடுக்கல, மற்றது எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கேன். கிளர்க்குக்கும் நான் கூடிய சீக்கிரம் ஸ்ட்ராட்டஜி வீடியோ கொடுக்குறேன். ஓகே, ஸோ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இந்த பிளேலிஸ்ட் இருக்கும். Army Soldier and Agniveer 2026 ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா Agniveer GD, Tradesman, woman military police மூணுக்கும் ஒரே சிலபஸ் தான் சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து 60 நாளுக்கான டைம் டேபிள் ஸ்ட்ராட்டஜி கொடுத்துருப்பேன். டீட்டெயிலாக என்ன சிலபஸ், என்ன படிக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக இதில் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஓகே, அதே மாதிரி நர்சிங் அசிஸ்டண்ட்டுக்கும் நான் கொடுத்துருக்கேன். ஓகே, இது நான் அடுத்த வீடியோ போடுறப்போ சொல்கிறேன் நர்சிங் அசிஸ்டண்ட்டுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்ட்டு. டெக்னிக்கலுக்கும் கொடுத்துருக்கேன். டெக்னிக்கலுக்கும் 60 டே ஸ்ட்ராட்டஜி கொடுத்துருக்கேன். நீங்கள் இதெல்லாம் பார்க்கல அப்படின்னா பார்த்துருங்க. இதை ஃபாலோ பண்ணி தான் நான் இப்போ காட்டின அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே செலெக்ஷன் ஆயிருந்தாங்க. ஸ்டார்டிங்கில் நான் காட்டியிருந்தேன்ல, இந்த மாதிரி நான் கொடுத்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி செலெக்ஷன் ஆனவங்க தான். ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்மளோட கோர்ஸில் படிக்கிறத மட்டும் போதும், அதை நம்பினா மட்டும் போதும். அதை தாண்டி நீங்கள் எங்கேயும் அகாடமி போக வேண்டிய அவசியம் இல்லை. ஃபிசிக்கலுக்காக நீங்கள் எங்கேயும் போகிறதா இருந்தால் போகலாம். ஓகே, இல்லை ஃபிசிக்கல் நீங்கள் ஓனாக பண்ணிடுவீங்க அப்படின்னா ப்ராப்ளமே இல்லை. நீங்கள் அதிகமாக செலவு பண்ண வேண்டாம், எந்த அகாடமிலையும் போய் தங்கி படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டிலேருந்தே நம்ம கோர்ஸில் என்ன கொடுத்துருக்கோமோ அதை பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபிசிக்கலுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் வந்து போஸ்டிங் வாங்க முடியும். ஓகே, இப்போ இதுக்கான கிளாஸஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Chandru Maths ஆப்பில் ஆல் இன் ஒன் கோர்ஸில் அவைலபிளாக இருக்குது. Okay, so all in one கோர்ஸில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ கொடுத்துருக்கேன், how to join our courses அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக ப்ளே ஸ்டோரில் போயிட்டு Chandru Maths ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடிலாம் கொடுத்து லாகின் பண்ணிவிட்டு பெய்டு கிளாஸஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போனீங்கன்னா ஆல் இன் ஒன் கோர்ஸ்ன்னு இருக்கும். கோர்ஸுக்கான ஃபீஸ் வந்து 1499. ஒன் டைம் பே பண்ணிங்க அப்படின்னா 3 வருஷம் வேலிடிட்டி உண்டு. ஓகே, ஸோ இதில் வந்து 3000க்கு அதிகமான வீடியோஸ் அண்ட் PDF அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அக்னிவீருக்கு இவ்வளோ வீடியோ பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஒரே கோர்ஸில் நம்ம வந்து 35க்கும் அதிகமான எக்ஸாமுக்கான சிலபஸ் கொடுத்துருக்கோம். அக்னிவீர்லேயே ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் 3 அக்னிவீருக்குமே இருக்குது. மூணுலேயுமே எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து சிலபஸ் இதில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஆர்மி அக்னிவீர் ட்ரை பண்ணுறீங்கன்னா நேவி ஏர்ஃபோர்ஸும் ட்ரை பண்ணுவீங்க. நேவி ஏர்ஃபோர்ஸ்லையுமே நம்ம நிறையா ரிசல்ட் கொடுத்துருக்கோம். இன்ஃபேக்ட் நம்ம ஆர்மி ஏர்ஃபோர்ஸை விட ஆர்மி அக்னிவீரை விட நேவி ஏர்ஃபோர்ஸில் தான் வந்து நம்ம அதிகமான ரிசல்ட்டு கொடுத்துருக்கோம். ஓகே, ஆர்மிலையும் கொடுத்துருக்கோம், பட் அதை விட அதிகமாக நேவியில் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் எல்லாத்துக்குமே இந்த ஒரே கோர்ஸாக ஃபாலோ பண்ணிக்கலாம். தனித்தனியாக ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவசியம் இல்லை. ஒன் டைம் பே பண்ணிங்கன்னா போதுமானது. அது போக எஸ்எஸ்சியில் வரக்கூடிய SSC GD, CAPF sub inspector, CGL, CHSL, MTS, RPF sub inspector, constable, central armed police ஃபோர்ஸில் வரக்கூடிய ட்ரேட்ஸ்மேன், ஹெட் கான்ஸ்டபிள், அதுக்கப்புறம் கோஸ்ட் கார்டு, அதுக்கப்புறம் ரயில்வேல வரக்கூடிய மற்ற எல்லா எக்ஸாம், இந்த மாதிரி டோட்டலாக ஒரு 35க்கு அதிகமான எக்ஸாமுக்கான சிலபஸ் இந்த ஒரே கோர்ஸில் அவைலபிளாக இருக்குது. அதனால தான் 3000க்கு அதிகமான வீடியோஸ் அண்ட் பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். ஓகே, ஸோ 1000க்கும் அதிகமான ப்ராக்டிஸ் டெஸ்ட்டும் கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2000க்கு அதிகமாக செலெக்ஷனும் ஆயிருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் காட்டினோம்ல, இது மாதிரி வேறு வேறு எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 2000க்கு மேலே நம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கோம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் எல்லா கிளாஸுமே உங்களுக்கு தமிழில் தான் டீச் பண்ணியிருப்போம். இதில் எக்ஸாம் நீங்கள் தமிழில் எழுதலாம். மேக்ஸிமம் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் தான் இதுக்கு அப்ளை பண்ணுவீங்க. தமிழில் டீச் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தமிழில் தான் நம்ம டீச் பண்ணியிருக்கோம். எல்லா கிளாஸுமே தமிழில் தான் இருக்கும். தமிழில் தான் மெட்டீரியலும் கொடுத்துருப்போம். ஓகே, தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லையுமே நம்மளோட பிடிஎஃப் இருக்கும். டீச் பண்ணுறது ஃபுல்லாகவே தமிழில் தான் இருக்கும். எல்லாமே பேசிக்கில் இருந்து தான் டீச் பண்ணியிருப்போம். அதனால் உங்களுக்கு நீங்கள் இது வரைக்கும் எங்கேயும் படித்ததே இல்லை, ஒரு எக்ஸாம் எழுதுனதே இல்லை அப்படின்னா கூட இதில் இருக்கிறத படித்தா போதும், உங்களுக்கு தெளிவாக புரியும். இதில் இருந்தால் உங்களுக்கு நிறையா கொஷின்ஸ் வரும். கண்டிப்பாக நீங்கள் செலெக்ஷன் ஆகலாம். ஓகே, இப்போ நீங்கள் ஆல் இன் ஒன் கோர்ஸில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எந்த ஃபோல்டரை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்னிவீர் அப்படிங்கக்கூடிய ஃபோல்டரை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் ஏர்ஃபோர்ஸ், ஆர்மி, நேவி இருக்கும். அதில் ஆர்மிங்கிற ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஜிடி ட்ரேட்ஸ்மேனுக்கு தனியாக ஒரு ஃபோல்டர் இருக்கும், டெக்னிக்கலுக்கு, கிளர்க்குக்கு அந்த மாதிரி தனித்தனி ஃபோல்டர் இருக்கும். ஓகே, ஸோ அதே மாதிரி நம்ம நர்சிங் அசிஸ்டண்ட்டுக்குமே இதே கோர்ஸில் கொடுத்துருக்கோம். அது டிஃபென்ஸ் அண்ட் போலீஸ் எக்ஸாம் அப்படிங்கக்கூடிய இன்னொரு ஃபோல்டருக்குள்ளே இருக்கும். அதுக்கும் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வேறு எங்கேயும் ஜாயின் பண்ண வேண்டாம், இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். ஓகே, அதுக்கப்புறம் நீங்கள் கிளர்க் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டைப்பிங் டெஸ்ட்டும் இருக்கும். அது உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாம் நடக்குதுல்ல, அந்த டைம்லேயே டைப்பிங் டெஸ்ட்டும் நடக்கும். ஸோ டைப்பிங் வந்து 30 வேர்ட்ஸ் பர் மினிட் அப்படிங்கக்கூடிய ஸ்பீடில் இங்கிலீஷில் நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். கம்ப்யூட்டரில் டைப் பண்ணணும். ஓகே, டைப்பிங்கில் நீங்கள் குவாலிஃபை ஆனால் தான் ரேலிக்கு நீங்கள் போக முடியும். ஓகே, ஸோ எக்ஸாம்லேயும் மார்க் எடுக்கணும், டைப்பிங்லேயும் குவாலிஃபை ஆகணும். அடுத்து ரேலியில் ஃபிசிக்கல் டெஸ்ட் எப்படி இருக்கும், அதுக்கு எவ்வளோ எவ்வளோ மார்க் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதில் வந்து டெக்னிக்கலுக்கோ கிளர்க்குக்கோ நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு மார்க்லாம் கிடையாது, நீங்கள் குவாலிஃபை ஆனால் போதும் ஃபிசிக்கலில். ஓகே, பட் நீங்கள் ஜிடி ட்ரேட்ஸ்மேனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்க் உண்டு. நீங்கள் இந்த இதுலேயும் நல்ல மார்க் எடுத்தீங்கன்னா தான் உங்களால் வந்து குவாலிஃபை ஆக முடியும். ஓகே, இப்போ இதில் 4 குரூப் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து 1.6 கிலோமீட்டர் ரன்னிங், 1600 metre running. இதில் குரூப் 1ல் வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து 5 நிமிஷம் 30 செகண்டுக்குள்ளே முடிக்கணும், 5.5 நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணும். அப்படி முடிச்சிங்கன்னா உங்களுக்கு 60 மார்க் கொடுப்பாங்க. அதுவே குரூப் 2ல் வரீங்கன்னா 5:31லேருந்து 5:45க்குள்ளே வந்தீங்கன்னா 48 மார்க் கொடுப்பாங்க. குரூப் 3 வந்து பார்த்தீங்கன்னா 5:46லேருந்து 6 நிமிஷத்துக்குள்ளே வந்தீங்கன்னா 36 மார்க் கொடுப்பாங்க. குரூப் 4 அப்படிங்கிறது 6:01லேருந்து 6:15க்குள்ளே வந்தீங்கன்னா 24 மார்க் கொடுப்பாங்க. இதையும் தாண்டி வரீங்கன்னா நீங்கள் ஃபெயில். ஓகே, மார்க் கிடையாது. அதுக்கப்புறம் புல்லப்ஸ் எடுக்கணும். புல்லப்ஸ் 10 எடுத்தால் 40 மார்க்கு, 9 எடுத்தால் 33 மார்க்கு, 8 எடுத்தால் 27 மார்க்கு, 7 எடுத்தால் 21 மார்க்கு, 6 எடுத்தீங்க அப்படின்னா 16 மார்க். ஓகே, புல்லப்ஸ் எடுக்கிறப்போ உங்களுடைய கை கால் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஓகே, நீங்கள் காலை மடக்கிக்கிட்டு அந்த மாதிரிலாம் எடுக்கக்கூடாது. அடுத்து 9 ஃபீட் டிச் ஜம்ப் இருக்குது, அதில் அதுக்கு மார்க்லாம் கிடையாது, நீங்கள் குவாலிஃபை ஆனால் போதும். ஜிக்ஸாக் பேலன்ஸ் இருக்குது, அதுலேயும் குவாலிஃபை ஆனால் போதும். ஓகே, இப்போ இந்த மார்க் வந்து டெக்னிக்கலுக்கும் கிளர்க்குக்கும் கிடையாது. நீங்கள் மினிமமாக கடைசியாக கொடுத்துருக்காங்களா குரூப் 4, இந்த இதை நீங்கள் எடுத்தாலே போதும். ஓகே, இதை நீங்கள் எடுத்தாலே நீங்கள் பாஸ். ஓகே, டெக்னிக்கலுக்கும் கிளர்க்குக்கும் அப்ளை பண்ணுறவங்களுக்கு, ஜிடிக்கும் ட்ரேட்ஸ்மேனுக்கும் அப்ளை பண்ணவங்க நீங்கள் குரூப் 1ல் வர்ற மாதிரி டார்கெட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து நல்ல மார்க் எடுத்து எக்ஸாம்லேயும் நல்ல மார்க் எடுத்திங்கன்னா பாஸ் பண்ண முடியும். உமன் மிலிட்ரி போலீஸுக்கு வேறு. ஓகே, உமன் மிலிட்ரி போலீஸுக்கு வந்து 1.6 கிலோமீட்டர் ரன்னிங், அவங்க 7 நிமிஷம் 30 செகண்டுக்குள்ளே வந்தால் 60 மார்க்கு, 7:31லேருந்து 8 நிமிஷத்துக்குள்ளே வந்தால் 48 மார்க். அடுத்து 7 ஃபீட்டு டிச் ஜம்ப் குவாலிஃபை ஆகணும், ஜிக்ஸாக் பேலன்ஸ் குவாலிஃபை ஆகணும். ஓகே, புல்லப்ஸ் அவங்களுக்கும் உண்டு. 5 எடுத்தால் 40 மார்க்கு, 4 எடுத்தால் 33 மார்க்கு, 3 எடுத்தால் 27, 2 எடுத்தால் 21, 1 எடுத்தால் 16 மார்க். ஓகே, ஸோ இதுக்கு வந்து மார்க் உண்டு. அடுத்து இதில் சேலரி எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. மொதல் வருஷம் ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு வந்து 30,000, ரெண்டாவது வருஷம் 33,000, அந்த மாதிரி நாலாவது வருஷம் 40,000 சேலரி. அதில் உங்கள் கைக்கு இவ்வளோ தான் கிடைக்கும், மிச்சத்தை வந்து அவங்க வந்து பிடிச்சிக்குவாங்க. அது போக எக்ஸ்ட்ராவாக கவர்மெண்ட்டும் கான்ட்ரிபியூட் பண்ணி நீங்கள் வெளியில் வர்றப்போ 4 வருஷம் முடிச்சுட்டு வெளியில் வர்றப்போ உங்கள் கையில் 10 லட்ச ரூபா கொடுப்பாங்க. ஓகே, ஏன்னா நீங்கள் வெளியில் வந்ததுக்கப்புறம் இன்னொரு வேலைக்கு ட்ரை பண்ணுவீங்க, அதுக்கு டைம் ஆகும். அந்த டைமில் உங்களோட எக்ஸ்பென்சஸை பார்த்துக்கிறதுக்காக 10 லட்ச ரூபா உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகே, இந்த பிடிச்ச காசு கவர்மெண்ட் கான்ட்ரிபியூட் பண்ண காசு எல்லாம் சேர்த்து 10 லட்ச ரூபா வந்து கொடுப்பாங்க. ஓகே, ஸோ நல்ல சேலரி. கண்டிப்பாக நீங்கள் வெளியில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப்ல கான்ஸ்டபிள் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு 50% கோட்டா கொடுக்குறோம்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, பிஎஸ்எஃப்ல வருஷம் வருஷம் 10,000 வேகன்சி கிட்ட இருக்கும். அதில் 5,000 வேகன்சி வந்து நாங்கள் அக்னிவீர்லேருந்து 4 வருஷம் முடிச்சுட்டு வந்தவங்களாம் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து சிஎஸ்எஃப் சிஆர்பிஎஃப்லாம் கூடிய சீக்கிரமே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஆல்ரெடி 10%ங்கிறத சொல்லியிருக்காங்க, அதை 50%ஆக சீக்கிரமாகவே மாற்றி கொடுத்துருவாங்க. ஓகே, அடுத்து ஒரு சிலருக்கு இந்த ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு வேறு ஒரு சில கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் போனஸ் மார்க்லாம் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நோட்டிஃபிகேஷன்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே வந்து ஸ்போர்ட்ஸில் எந்தெந்த லெவலில் இருந்திருந்தால் எவ்வளோ எவ்வளோ போனஸ் மார்க் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் என்சிசி கேண்டிடேட்டுக்குமே போனஸ் மார்க் கொடுத்துருக்காங்க. இப்போ ஏ சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு 5 மார்க் உண்டு, பி சர்டிஃபிகேட்னா 10 மார்க், சி சர்டிஃபிகேட்னா 20 மார்க். எல்லா போஸ்ட்டுக்குமே அந்த போனஸ் மார்க் வந்து உண்டு. ஓகே, ஸோ பி சர்டிஃபிகேட்டுக்கு வந்து சி சர்டிஃபிகேட்டுக்கு வந்து இங்கே மட்டும் மாறுது, இந்த 3 போஸ்ட்டுக்கு மட்டும் மாறுது. கிளர்க்கு, டெக்னிக்கலு, ட்ரேட்ஸ்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 மார்க் தான். ஸோ புரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன். சி சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க, நீங்கள் ரிபப்ளிக் டே பரேடில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்கன்னா அப்போ எவ்வளோ போனஸ் மார்க் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ கிளர்க்கு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணவங்க ஒரு சில கோர்ஸ் பண்ணியிருக்கீங்க, அந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்கன்னா எவ்வளோ மார்க் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக இருக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்து இப்போ நீங்கள் வந்து ஐடிஐ முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் டெக்னிக்கலுக்கு அப்ளை பண்ணுறப்போ 20 மார்க் போனஸ் கிடைக்கும், டூ இயர்ஸ் கோர்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா. அடுத்து வந்து 2 அல்லது 3 வருஷம் டிப்ளமோ முடிச்சிருந்தா 30 மார்க் போனஸ் கிடைக்கும். ஓகே, 12th முடிச்சுட்டு 1 இயர் கோர்ஸு ஐடிஐ முடிச்சிருந்தீங்கன்னா, 12th முடிச்சுட்டு 2 இயர் ஐடிஐ முடிச்சிருந்தீங்கன்னா, 12th முடிச்சுட்டு டிப்ளமோ முடிச்சிருந்தீங்கன்னா 30, 40, 50 மார்க் போனஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க போனஸ் மார்க்கை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனும் சொல்லிட்டேன். இப்போ உமன் மிலிட்ரி போலீஸுக்கு வந்து போனஸ் மார்க் உண்டான்னு கேட்டிங்கன்னா அக்னிவீர் ஜிடிக்கு என்ன சொல்லியிருக்காங்களோ அதே தான் உமன் மிலிட்ரி போலீஸுக்குமே. ஓகே, சேம் அதே தான் அப்ளிகபிள் ஆகும். இந்த வீடியோ முடிஞ்சளவு எல்லார்ட்டையுமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தமிழில் நிறைய பேர் வந்து சின்ன சின்ன வீடியோவாக தான் போட்டிருப்பாங்க, 4 நிமிஷம் 5 நிமிஷம் இல்லைனா ஷார்ட்ஸ் வீடியோ தான் போட்டிருப்பாங்க. தெளிவாக என்ன அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் நிறையா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா முடிஞ்சளவு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. All the best. Thank you.